நம்ம Leviticus புஸ்தகத்தை படிச்சிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம அதனுடைய ரிவ்யூ பார்க்கலாம். பொதுவாக அந்த இறையியல் சார்ந்த கருத்துக்கள் எவைகளெல்லாம், அதாவது பிப்ளியாலஜியில் இறையியல் பார்வை ஏதாவது இருக்கின்றதா, தியாலஜி ப்ராப்பர் சம்பந்தமாக ஏதாவது இறையியல் கருத்துக்கள் கிடைக்கின்றதா என்று ஒவ்வொன்றாக நாம் போகலாம். முதலாவது பிப்ளியாலஜியோடு ஆரம்பிக்கலாமா? வேதாகமியல் சார்ந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது அந்த புஸ்தகத்திலிருந்து கற்றுக்கொண்டீர்களா என்பதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பிப்ளியாலஜில நாங்கள் அதுல பார்த்தது வந்து கர்த்தர் மோசே நோக்கியன பல இடங்கள்ல வருகிறது. இது ஒரு வேதாகம தெய்வீக வெளிப்பாடு என்பதை எங்களுக்கு உறுதி செய்கிறது.
Okay okay okay.
லேவியராகமம் தேவன் தந்த சட்டங்களை கொண்டுள்ளது. இதன் மூலம் வேதாகமத்தின் அதிகாரம், அதாவது அதுல ஸ்கிரிப்சருடைய அதிகாரம் தெரிகிறது. நீதி சட்டம், ஆராதனை சட்டம், வாழ்வு சட்டம்.
சரி சரி, ரைட், ஓகே ஓகே.
வேதாகமத்தின் அதிகாரம் லேவியராகமம் 19:2 நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். சட்டங்கள் மனிதன் உருவாக்கியதல்ல, தேவனின் அதிகாரபூர்வ சட்டம். தேவனுடைய வார்த்தை எப்பொழுது நிலைத்திருக்கிறது என எங்களுக்கு காட்டுது.
சரி, ஓகே. பிரதர்கிட்ட ஏதாவது கருத்து இருக்குதா?
நான் எழுதி வச்சது வந்து தேவன் கொடுத்த சட்டங்கள் வந்து நித்தியமானவை.
சரி, ரைட், ஓகே.
மற்றது இது ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்கு. உதாரணமா லேவியராகமம் 19:18 சொல்லப்பட்டிருக்கு.
சரி
வேதாகமத்தின் நோக்கம் எப்படின்னு சொன்னா தேவன் பரிசுத்தர், அதே போல நாமும் பரிசுத்தராய் இருக்கணும் என்பதை வேதம் தெளிவாக காட்டியிருக்கு. அதாவது லேவியராகத்துல கூடுதலா அதை குறித்து காணக்கூடியதா இருக்கு.
சரி. அது தேவன் பரிசுத்தர் என்பதை பைபிள் சொல்லுகிறது. அதே நேரம் தியாலஜி ப்ராப்பரில் கொஞ்சம் கூட மோர் ரிலவெண்ட்டாக வருகிறது. அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். வேறு ஏதாவது கருத்து இருக்குதா இது சார்ந்து?
இவ்வளவு தான் நான் பிப்ளியாலஜியில பார்த்து வச்சிருந்தேன்.
ஓகே, நான் 2 பாயிண்ட் சொல்கிறேன். அதில் ஒரு பாயிண்ட் அதே நீங்கள் சொன்னது போல தான். God reveal to Moses the law. அதிகமான சட்டத்தை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகின்றார். அடுத்தது அதன் அடிப்படையில் பார்க்கும்போது the revelation continued, progressive revelation நம்ம சொல்லுவோம்ல. அதாவது ஆண்டவர் ஆதாமுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தினார், நோவாவுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தினார், அடுத்தது ஆபிரகாமுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தினார், அடுத்தது மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவே அந்த தொடர் வெளிப்படுத்தல் தன்மை மோசேயுடைய காலத்தில் இருந்தது. அதாவது தொடர் வெளிப்படுத்தல் தன்மை என்பது பைபிள் காலத்தோட முடிந்து போனது. அதாவது புதிய ஏற்பாடு எழுதப்பட்டதோடு முடிந்து போனது.
ஆனால் மோசேயின் காலத்தில் அந்த தொடர் வழிநடத்தல், தொடர் வெளிப்படுத்தல் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஏன்னா அதனால தான் அடிக்கடி என்ன சொல்றாரு, கர்த்தர் மோசேக்கு சொன்னதாவது, கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதாவது, கர்த்தர் மோசேயோடு பேசியதாவது என்றெல்லாம் பார்க்கிறது. கர்த்தர் தொடர்ந்து மோசேயோடு தன்னுடைய சித்தத்தை, தன்னுடைய திட்டங்களை இஸ்ரேல் மக்களுக்காகவும் உலகத்துக்காகவும் வெளிப்படுத்தியதை நாம் பார்க்கிறோம். சரி, இப்போது நாம் அடுத்த இறையியல் தலைப்புகளாக செல்வோம். தியாலஜி ப்ராப்பர், அதாவது பரிசுத்த தேவனியல் அல்லது தேவனை குறித்ததான இறையியல் பார்வைகள் இந்த புஸ்தகத்தில் என்ன உள்ளன சொல்லலாமா?
தேவனை குறித்தவர், அவர் பரிசுத்தமானவர், நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை லேவியராகமம் 19:2 பார்க்கக்கூடியதா இருக்கு.
God is holy, very good, நல்ல பாயிண்ட். ஓகே, சரி.
தேவன் நீதி உள்ளவர், அதாவது பாவத்தை தண்டிப்பது என்பது தண்டிக்கப்பட வேண்டும் என்பது தேவன் நீதி
தண்டிக்கப்பட வேண்டும்.
பாவத்தை தண்டிப்பது மூலம் அவர் நீதி உள்ளவர் என்பதை காட்டுகிறார்.
உள்ளவர்.
ரைட், சரி, ஓகே.
தேவன் கிருபை உள்ளவர், அதாவது பாவம் மன்னிக்கப்படுகிறது 16:30.
சரி, தேவன் கிருபையுள்ள, வெரி குட், ஓகே.
தேவன் அருகில் இருக்கிறவர், அவர் நம்மிடம் இருந்து பரிசுத்த வாழ்வை எதிர்பார்க்கிறார் 16:26-12.
காட் is so, அதாவது இம்மினன்சி ஆஃப் காட்னு சொல்லுவோம். தேவன் அருகாமையில் இருக்கின்றார். ஓகே, அது நல்ல பாயிண்ட்.
இவ்வளவுதான் இதுல எடுத்திருக்கிற தேவனே எடுத்திருக்கு.
சரி, இப்போ நீங்க பிரதர் சொல்லிட்டீங்களா?
ஆமா.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட் எல்லாம் கரெக்ட் தான். அதை நம்ம கூடுதலாக கூட பார்க்கும்போது நீங்கள் காட் is Holi என்று சொன்னீங்க, அது மிக மிக சரியானது. அதுதான் இந்த புஸ்தகத்தில் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த ஹோலி லைஃப் வந்து தேவன் பரிசுத்தராக இருக்கிறதுனால நாம் பரிசுத்தராக இருக்க வேண்டும் என்கிற அந்த கருத்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை மற்றும் மத ரீதியான வாழ்க்கை அல்லது ஆன்மீக வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே அது ரிஃப்ளெக்ட் ஆகணும். ஏன்னா பரிசுத்த வாழ்க்கை என்பது வெறும் சடங்காச்சாரம் மதத்தோடு இருப்பதல்ல. ஏன்னா நான் எதுக்கு அதை சொல்கிறேன்னா, நான் என்னுடைய அநேக நண்பர்களை கூட நான் பார்த்துருக்கிறேன். அவங்க ரொம்ப ரிலீஜியஸாக இருப்பாங்க. ஆனால் அந்த ரிலீஜியஸ் அஸ்பெக்டை வந்து தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப சமூக வாழ்க்கையில் பல வேளைகளில் ரிஃப்ளெக்ட் பண்ணுவதற்கு தவறி விடுகிறார்கள். அதை நான் அவர்களை நியாய தீர்ப்புக்காக சொல்லவில்லை, தவறாக சொல்லவில்லை. பலரிடம் இப்படிப்பட்ட ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் பைபிளில் நம்ம பார்க்கும்போது தேவன் பரிசுத்தராக இருப்பது போல நாம் பரிசுத்தராக இருக்க வேண்டும். அந்த பரிசுத்த வாழ்க்கை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய சமூக வாழ்க்கை மற்றும் நம்முடைய ஆன்மீக அல்ல மத ரீதியான வாழ்க்கையிலும் பின்னி பிணைந்ததாக இருக்க வேண்டும். அதாவது ஒன்றில் ரிஃப்ளெக்ட் ஆகி இன்னொன்று விட்டு விடக்கூடாது. அதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது நீங்கள் சொன்னதில் இன்னொன்று காரியம், God is a God of covenant. உடன்படிக்கை காக்கிற தேவனாக நாம் பார்க்கிறோம். அங்கே உடன்படிக்கை ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்றவர்களுக்கு கொடுத்தான உடன்படிக்கை நிமித்தம் தான் ஆண்டவர் இந்த மக்களோடு உறவாடுகிறார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்தது, நீங்கள் அந்த தேவன் நீதிபரர் என்று சொல்லும்போது, தேவன் பாவத்துக்காக நீதி செய்யும் போது அந்த பாவத்தை கிருபையால் மன்னிப்பதற்காக பதிலீடாக பலி செலுத்துகிற முறையை அனுமதிக்கிறார். ஸோ அதுவும் கூட தேவன் மனிதனோடு இடைப்படுவதற்கு, கிருபையால் இடைப்படுவதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. அடுத்தது, பாவ நிவாரணமும் பாவ மன்னிப்பும் இந்த புஸ்தகத்திலே தேவனால் வலியுறுத்தப்படுகிறது. பாவத்துக்கு நிவாரணம் செய்வதோடு இல்லாமல் அந்த நிவாரணத்தின் மூலம் தேவன் மன்னிக்கிறார் என்கிற அந்த உறவும் அங்கே காட்டப்படுகிறது. அதுபோல தேவனை நாம் ஆராதிப்பது மூலம் அவரோடு ஐக்கியம் கொள்வதையும் வலியுறுத்துகிறார். Fellowship with God is a primary aspect of worship. வர்ஷிப்பில் அவரோடு ஐக்கியம் கொள்வது மிக மிக முக்கியமானது. அடுத்தது, விக்கிரக ஆராதனை தடை செய்யப்பட்டுள்ளது. 19 அதிகாரம் 4 வசனம். விக்கிரக ஆராதனையும் தடை செய்யப்பட்டுள்ளதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏன்னா தேவன் இஸ்ரவேல் மக்களோடு உடன்படிக்கை செய்யும் போது யாத்ராமத்திலும் 10 கட்டளையிலே அந்த விக்கிரகத்தை தடை செய்கின்றார். இங்கேயும் அந்த தடையை அவர் வலியுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக கிரைஸ்டாலஜி அல்லது தமிழிலே கிறிஸ்தியல். இந்த கிறிஸ்தியல் சார்பாக அல்லது கிறிஸ்தியலோடு தொடர்புடைய ஏதாவது கருத்துக்களை நீங்கள் பார்க்கிறீர்களா?
லேவியராகமத்தின் பலிகள் மூலம் கிறிஸ்து அங்கு வெளிப்படுவதை காணக்கூடியதா இருக்கு. அதாவது கிறிஸ்து நமக்காக பலியானதை பற்றியும் அதனால் அவருடைய தியாகத்தை பார்க்கக்கூடியதாக இந்த லேவியராகத்துல நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கும்.
சரி, நல்ல பாயிண்ட். அடுத்தது.
பலியிடும் முறைகள் அனைத்தும் கிறிஸ்துவை குறிக்கின்றன. அதாவது எபிரேயர் 10:1-14.
சரி சரி, நல்லது. ஓகே, வேற கருத்துக்கள்?
இயேசு நமது ஆசாரியர், எபிரேயர் 4:14.
அது முக்கியமானது.
இயேசுதான் எங்கள்
இயேசு கிறிஸ்துவுடைய ஆசாரியத்துவத்துக்கான முன்னடையாளம் ஆரோனிலே காட்டப்படுகிறது. சரி, அது நல்லது. அடுத்தது.
இவ்வளவுதான் அளிக்க கிறிஸ்துவியர்.
சரி, இன்னொரு பாயிண்ட்டை கூட நம்ம மனதில் வைத்துக்கொள்ளுங்க. ஆசரிப்பு கூடாரம் அதில் உள்ள பொருட்களுமே ஏதாவது ஒரு விதத்திலுடைய கிறிஸ்துவுடைய தன்மைகளை காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றன. குறிப்பாக ஆசரிப்பு கூடாரத்திலே தேவன் தங்கி இருக்கின்றார்.
நான் உங்கள் மத்தியிலே வாசம் செய்து உங்களோடு உலாவேன் என்று சொன்னதுக்கு அடையாளமாகத்தான் அந்த ஆசரிப்பு கூடாரம் அவர்கள் மத்தியிலே நிறுவப்பட்டது. அதுபோலத்தான் கிறிஸ்து பூமியிலே மனிதனாக வந்து நம்மோடு உறவாடியது தேவன் நம்மோடு வாசம் செய்வதற்கு அடையாளமாக இருந்தது. ஆகவே கூடாரமே, ஆசரிப்பு கூடாரமே இம்மானுவேல் என்கிற அந்த வரப்போகிற தேவனுக்கு ஒரு முன்னடையாளமாகத்தான் இருந்தது. அதுபோல் அதில் உள்ள ஒவ்வொரு பொருட்களும் இயேசுடைய ஒரு குணங்களை அல்ல இயேசுடைய ஒரு பணியை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். சரி, நல்லது. அடுத்ததாக பரிசுத்தாவியல் அல்லது நிமட்டாலஜி, அது குறித்து ஏதாவது கருத்துக்களை நீங்கள் இந்த புஸ்தகத்தை பார்க்கிறீர்களா?
லேவியராகமம் 8:12 படி அபிஷேகம் குறித்து இருக்கிறது. அந்த அபிஷேகம் என்பது ஆசாரியர்கள் அபிஷேகம் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம்.
வெரி குட், நல்ல பாயிண்ட். அதாவது அந்த அபிஷேக எண்ணெய் அபிஷேகிக்கிற செயலை புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்தாவியானவர் நமக்கு தருகின்றார், விசுவாசிக்கு தருகின்றார். அதற்கு ஒரு முன்னடையாளமாய் கூட அதை பார்க்க முடியும். நல்ல நல்ல அப்சர்வேஷன், மிகச்சிறந்த அப்சர்வேஷன், நல்லது. அடுத்து வேறு?
இதைத்தான் எழுதிக்கிறேன், பரிசுத்தாவியானவரின் அபிஷேகம்.
சரி சரி, நிச்சயமா அதில் அதுக்கு மேலே அதில் ரொம்ப பார்க்க முடியாது. சரி, அடுத்தது தூதரியலை குறித்து இந்த புஸ்தகத்தில் ஏதாவது கருத்துகள் இருக்கின்றனவா?
ஒன்றே ஒன்றுதான் இருக்குது பிரதர். ஆசேல், அந்த அசாசேல் என்ற சொல் ஒரு தீய ஆவியை குறிக்கலாம். லேவியராகமம் 16:10. 5 நம்பர்.
சரி சரி சரி. அதாவது தீய ஆவி என்று ஒரு கருத்து இருக்கிறது.
யா.
ஆமாம், அதை அது அது அசாசியல் என்பது தீய ஆவி என்று சொல்லிவிடக்கூடாது. தீய ஆவிக்கு அப்படிப்பட்ட ஒரு நிவர்த்தி செய்யப்பட்டது போன்ற ஒரு கருத்தை சிலர் வைக்கிறார்கள் என்று மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா அதை வலியுறுத்தக்கூடாது, வலியுறுத்தினா அது வேறு சிக்கல்களை கொண்டு விடும். ஆகவே அதை ஒரு கருத்தாக மட்டும் நாம் பகிர்ந்து கொள்வோம் இந்த இடத்துல. சரி, அடுத்தது
லேவியராகமம் 19:31 அஞ்சினம் பார்க்கிறார்கள், குறி சொல்லுதல், இதெல்லாம் அந்த ஒரு தூதர்களுக்குள்ள
இவைகளெல்லாம் தீய ஆவிகளுடைய செயலோடு தொடர்புடையது. சரிதான்.
எவ்வளவு தான் அதுக்குள்ள நாங்க பார்த்தது.
சரி, நீங்கள் தீய ஆவிகளோடு சொன்னப்பட்டனால இன்னொன்றையும் பார்ப்போம். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு வாசலில் மட்டும்தான் பலியிட வேண்டும், கண்ட கண்ட இடங்களிலே பலியிடக்கூடாதுன்னு சொன்னார் அல்லவா? அதுவும் தீ ஆவிகளாக சொல்லப்படுகிற ஆட்டுப்பை அல்லது கோ டிமான்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆவி வணக்கத்தோடு தொடர்புடையது. ஆகவே அதுவும் இங்கே தடை செய்யப்படுகிறது. ஒன்று. அடுத்தது, இவையெல்லாம் நம்ம இதுவரை பார்த்ததெல்லாம் நெகட்டிவ். மிக மிக முக்கியமான ஒரு பாசிட்டிவ் ஏஞ்சலாலஜி பாயிண்ட் அங்கே இருக்கிறது. அது என்னவென்றால், கிருபாசனத்துக்கு மேலிருந்த ரெண்டு செரூபீன்கள், அது தூதரியலோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. ஏனென்றால் தேவனுடைய சிங்காசனத்திலும் அங்கே தூதர்கள் இருக்கிறார்கள், இங்கே கிருபாசனத்திலும் தூதர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ரெண்டு இறையியலை சேர்ந்து பார்ப்போம். ஆந்த்ரோபாலஜி அண்ட் கமர்ஷியாலஜி, அதாவது மானுடவியலும் பாவியலும் குறித்ததான கருத்துக்களை நீங்கள் எதெல்லாம் அங்கே பார்க்க முடியும்?
மனிதன் பாவத்தினால் கரைப்படுத்தப்பட்டார். இந்த வந்து லேவியராகமம் 11:45 சொல்லப்படுகிறது, தேவன் பரிசுத்தத்தை நோக்கி அழைக்கிறார், ஆனா மனுஷன் வந்து பாவத்திற்குள் தொடர்ந்து இருப்பதை லேவியராகமம் 11:45 காணக்கூடியதா இருக்கு.
சரி சரி,
பாவ இயலுக்குள்ள அதுக்குள்ள உணர்ந்தா பாவத்துக்கு பரிகாரம் தேவைப்படுகிறது. லேவியராகமம் 4:5.
Very good. பாவம் என்று சொல்லப்படும் போது அதுக்கு பரிகாரத்தையும் நாம் பைபிள் சொல்லுகிறது. வெரி குட், நல்ல பாயிண்ட்.
இயேசுவின் பலி ஒப்பீடாக பார்க்கல. எபிரேயர் 9:26.
ம்
இதுதான் நாங்க ரெண்டையும் சேர்த்து மானிடவியலும்
சரி, ஓகே. அது வேறு ரெண்டு பாயிண்ட்களை நான் சொல்கிறேன். நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். அன்கிளீன்னஸ் ரெப்ரசன்ட் சின், அசுத்தமானவைகள் தீட்டானவைகள்ங்கிற வார்த்தைகளும் பாவத்துக்கு பதிலீடாக கொடுக்கிற வார்த்தைகள் என்று கருத முடியும். அதுபோல புளிப்பில்லாத அப்பம் என்று சொல்லும்போது புளித்தவை பாவத்திற்கு ஒரு அடையாளமாக இங்கே கருதப்படுகிறது. புளித்தவை பாவ வாழ்வுக்கு அடையாளமாக இங்கு கருதப்படுகிறது. புளித்தவைகளை மாற்று என்று சொல்லும்போது பாவத்திலிருந்து விடுபடு அல்லது பாவத்தோடு தொடர்பு வைக்காதே என்கிற கருத்தை குறிக்கக்கூடியதாக சொல்ல முடியும். அதுபோல மனிதன் தன்னை படைத்தவரோடும் மீட்பரோடும் ஒரு ஐக்கியப்படுவதற்கு பாவத்திலிருந்து விடுபட வேண்டியதும் கட்டாயமாக இருக்கிறது. அதாவது ட்ரூ ஃபெலோஷிப், ஒரு உண்மையான ஐக்கியமானது படைத்தவரோடு தொடங்க வேண்டுமென்றால் பாவம் நிறைந்த மனிதன் அதற்கு பரிகாரத்தை செய்த பின்புதான் தேவனோடுள்ள உறவை அவன் ஆரம்பித்து தொடர முடியக்கூடியதை இங்குள்ள பலிமுறைகள் காட்டுகின்றன. சரி, அது நல்லது. நீங்கள் சொன்ன பாயிண்டுகள் எல்லாம் நல்லதுதான். அடுத்ததாக நாம் இன்னொரு இடத்துக்கு செல்வோம். இது மிக மிக முக்கியமான ஒரு இறையியல், ரட்சிப்பியல், ஆங்கிலத்திலே சொட்டீரியாலஜி என்று சொல்லுவோம். அதை குறித்து நீங்கள் எவைகளெல்லாம் இந்த புத்தகத்தில் தியானித்திருக்கிறீர்கள்?
ரட்சிப்பில் இரத்தத்தினால் பரிகாரம் செய்யப்படும் போது அங்கு ஒரு ரட்சிப்பு, பாவம் மன்னிக்கப்பட்டு அது அந்த பாவம் மன்னிக்கப்படுதல் என்பது ஒரு ரட்சிப்புக்குரியதா லேவியராகமம் காண்பிக்கிறது.
சரி,
11
சரிதான், கரெக்ட்.
இயேசு பூரண ரட்சிப்பை அளிக்கிறார் என்கிறத நாங்க பாக்குறோம் எபிரேயர் 9:12 படி. அது மாதிரி அந்த ரட்சிப்பு இங்க பாவத்தால மன்னிக்கப்படுறது அங்க இயேசு கிறிஸ்துவில எங்களுக்கு பூரணமாய் கிடைக்குது.
Okay, right. ஆமாம், fullness of salvation, right. Okay.
இதுதான் பார்த்திருக்கிறோம் ரட்சிப்பு எப்படி இருக்கு.
அப்போ இதில் அந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க? பாவ நிவர்த்தி நாளை.
பாவத்தை நிவர்த்தி வாழ இயேசு கிறிஸ்து எங்களுக்காக, நான் எங்களுடைய கிறிஸ்தவ இதுல பார்த்தா எங்களுக்காக இயேசு கிறிஸ்து செய்து முடித்த பலிகளோடு
ஓகே,
அதை ஒப்பிட்டும் போது எல்லாம் முடித்து விட்டார் எங்களுக்காக.
இப்போ ஒரு கேள்வி, பாவ நிவர்த்தி நாளிலே செய்யப்படுகிற பலி எந்த பாவத்துக்காய் செய்தார்கள்? அது ஞாபகம் இருக்குதா?
அறியாமல் செய்த பாவத்திற்காக, அதாவது தேசத்தின் பாவத்திற்காக.
வெரி குட். அறியாமல் செய்த பாவத்திற்கு. ஏன்னா அறிந்து செய்த பாவத்துக்கு அவங்க தகன பலிகளை, பாவ நிவாரண பலிகளை கொண்டு வர வேண்டும். வெரி குட், நல்ல அப்சர்வேஷன். ஆகவே நாம் அறியாமல் செய்த பாவத்திற்காகவும், ஏன்னா நாம் அறியாமல் செய்த பாவம் என்று சொல்லும்போது நாம் ஆதாமுக்குள்ளாக பாவி ஆகிவிட்டோம் அல்லவா? ஆகவே இவைகளுக்கெல்லாம் கிறிஸ்து நமக்கு நிவர்த்தி செய்கிறார். ஆனால் நாம் செய்த பாவங்களுக்கு பாவங்களை அறிக்கையிட வேண்டியது நமக்கு அறிவுரை செய்யப்படுகிறது. அதனால் பாவத்திலே தொடர்வதற்கு நமக்கு அனுமதி இல்லை. ஆனால் ஒருவேளை நாம் ஒரு கிறிஸ்தவனாக தேவனுடைய பிள்ளையாக பாவத்தை செய்திருப்போமானால் பாவ அறிக்கை மூலம் நாம் தேவனோடுள்ள ஐக்கியத்தை புதுப்பிக்க முடியக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது ரட்சிப்பை குறித்து சொல்லும்போது அந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட்ல அது இண்டிவிஜுவலுக்கும் கார்பரேட்டுக்கும் சேர்ந்ததாக இருக்கிறது. அதனால தான் இண்டிவிஜுவலுக்கு செலுத்தும் போது ஆசாரியன் தனக்காக ஒரு காளையை பலியிடுகிறான். அப்போ பாவ மன்னிப்பு இண்டிவிஜுவலாகவும் தேவை. அதே நேரம் அந்த ஆட்டையும் போக்காட்டையும் இது பண்ணும்போது அது அந்த தேசத்துக்கான பாவத்துக்கான பிராயச்சித்தத்தை செய்கிறது. ஆகவே கிறிஸ்துவிலே கிடைக்கின்ற பாவ மன்னிப்பானது ஒரு விதத்திலே தனி மனிதனுக்கு உரியது, என்னுடைய பாவத்துக்கு இயேசு மனிதன். மறுபுறத்தில் அது கார்பரேட். கார்பரேட் என்றது என்னது? The true church is forgiven இல்லை? எப்படி அங்கே தேசத்துக்கு ஒப்பிடப்படுகிறதோ அந்த மன்னிப்பு எஃபெக்ட் ஆகுதோ அதுபோல சபைக்காக இயேசு தன்னை கொடுத்தாருங்கிற அந்த கார்பரேட் ஐடியாவும் இங்கே இருக்கிறது. ஆனால் கார்பரேட் ஐடியா இருக்கிறது என்றால் salvation is always individually. Only thing, அந்த சேவ்டு பீப்புள் சபையில் இருக்கும்போது சபைக்கான பிராயச்சித்தத்தை கிறிஸ்து செலுத்தி விட்டார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஃபர்கிவ்னஸ் என்பது நிலையானது, நிரந்தரமானது என்பதை போக்காடு காட்டுகிறது. பாவம் முழுவதுமாக கண்காணாத இடத்துக்களவுக்கு மாற்றப்பட்டு விட்டது என்பதை காட்டுகிறது. அது இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்ததினால் நம்முடைய பாவங்களெல்லாம் கண்காணாத இடத்திலே, அதான் சங்கீதத்தில் சொன்னோம், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக அவர் நம்முடைய பாவத்தை நம்மை விட்டு விலக்கினார் என்று பார்க்கின்றோம். ஆகவே அந்த கருத்து இந்த இடத்துல வருகிறது. அதுபோல அந்த ஆட்டின் மீது கையை வைக்கும்போது பாவம் அந்த ஆட்டின் மீது செலுத்தப்படுவதாக ஒரு ஐதீகம், அதாவது இம்பியூட்டேஷன் ஆஃப் சின் சொல்லுவாங்க. ஆதாமுடைய பாவம் மனிதன் மீது சுமத்தப்பட்டது, மனிதனுடைய பாவம் கிறிஸ்து மீது சுமத்தப்பட்டது, கிறிஸ்துவனுடைய நீதி விசுவாசிக்கிறவர்களுக்கு சுமத்தப்பட்டது. அந்த கருத்தை வலியுறுத்துவதற்காக அல்லது முன்னடையாளமாய் காட்டுவதற்காகத்தான் இங்கே பலி செலுத்துகிற ஆட்டிற்கு மேல் அந்த கையை வைத்து பாவ அறிக்கை செய்கிற நிகழ்வு நடக்கிறது. அதுபோல் இரத்தம் சிந்துதல் என்பது மரணத்தையும் பாவ நிவர்த்திக்கும் அடையாளமாக இருக்கிறது. இந்த இரத்தம் சிந்துதல் மரணத்திற்கும் பாவ நிவர்த்திக்கும் அடையாளமாக இருக்கிறது. அதுபோல் யூபிலி ஆண்டு வரப்போகிற மீட்புக்கான முன்னடையாளமாக இருக்கிறது. ஏனென்றால் மீட்கப்படும் போது அனைவரும் அனைத்தும் தேவனோடு சேர்க்கப்படும் என்பதை அந்த யூபிலி ஆண்டு அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட அந்த யூபிலி ஆண்டை குறித்து தன்னுடைய பிரசங்கங்களிலே போதனைகளிலே அவர் செய்திருக்கிறதை பார்க்கிறோம். இது இது அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதே ஏசாயாவிலிருந்து அவர் வாசித்து ஆரம்பித்ததிலே அந்த யூபிலி வருடத்தை குறித்த கருத்து அங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக சபையை குறித்து இந்த புஸ்தகத்தில் அதிகம் இல்லை.
யூபிலி ஆண்டு கடைசி காலவியலுக்கு
ஆயினும் சபையை குறித்து சொல்வதாக இருந்தால் ஒரே ஒரு கருத்து, எப்படி இந்த யூத பண்டிகைகள் மக்களை ஒன்று சேர்க்கிறதோ அதுபோல சபை என்கிற அந்த கருத்திலே மக்கள் கிறிஸ்துவிலே ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். அந்த கருத்து அங்கே மறைமுகமாக, நேரடியாக இல்லாமல் மறைமுகமாய் சொல்லப்படுகிறது. அதில் சபை குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் ஃப்ளாஷ் ஆச்சுன்னா?
ஒன்று இருக்கிறேன். லேவியராகமம் 20:26 பரிசுத்த ஜனம், அந்த பிரின்சிபல் எடுக்கலாம். 1 பேதுரு 2:9.
ஓகே ஓகே, கிறிஸ்துவிலே சபை மக்கள் ஓகே பரிசுத்தராக காணப்படுகிறார். நல்ல பாயிண்ட். அடுத்தது இறுதி காலவியல்ல என்ன பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சது, என்ன கருத்து உங்களுக்கு இந்த புத்தகத்திலிருந்து கற்றுக்
நான் அதுலதான் ஜூபிலி ஆண்டு எழுதியிருக்கிறேன். 50வது ஆண்டு கடைசி நாளில் முழுமையான விடுதலையை குறிக்கிறது.
எடுக்கலாம். அது மீட்போடும் எடுக்கலாம், இறுதி மீட்போடும் எடுக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை.
அதுதான் எடுத்து நாங்க.
அதுபோல் எஸ்கட்டாலஜியில் அந்த ஓய்வு என்கிறத நம்ம எபிரேயர் புஸ்தகத்தில் நித்திய ஓய்வோடு பார்க்கிறோம்.
ஓகே, அது
ஆகவே அந்த ஓய்வு என்கிறது நித்திய ஓய்வு குறித்தும் சொல்லப்படுவதாக கருதலாம். சரி, இனி பொதுவாக இதை குறித்து ஏதாவது கேள்விகளோ உங்களுடைய கருத்துக்களோ ஏதாவது விடப்பட்டு இருக்கிறென்றால் அதை சொல்லுங்க. இல்லை என்றால் நம்ம அடுத்த இதுக்கு செல்லலாம்.
நான் இஸ்ரவேலியல் எழுதியிருக்கிறேன். இஸ்ரேலாலஜி, அது இஸ்ரவேலுக்கு மட்டுமே சில கட்டளைகள் இருக்கு. லேவியராகமம் 20:26, அதை இஸ்ரேலாலஜியில் எடுத்தேன்.
Okay, very good. ஆமாம், அது இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டவைகள் தான். அடிப்படையிலே லேவியராகம கட்டளை அனைத்தும் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டவைகள். ஆனால் அதில் உள்ள மெயின் பிரின்சிபலான நான் பரிசுத்தராயிருப்பது போல நீங்களும் பரிசுத்தராயிருக்கிற என்பது அனைத்து கால விசுவாசிகளுக்கும் பொருந்தும். ஏன்னா சபை பேதுரு பிற்காலத்தில் அதை குறித்து சொல்லும்போது நான் அவர் பரிசுத்தராயிருப்பது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று அந்த வார்த்தையை நமக்கு சொல்கிறார். ஆகவே நேரடியான விதிகள் இஸ்ரேலுக்கு பொருந்துவதாக இருந்தாலும் அந்த விதிகளின் அடிப்படை நோக்கமான பரிசுத்த வாழ்வு என்பது அனைத்து கால விசுவாசிகளுக்கும் பொருந்தும். அடுத்த தலைமைத்துவத்தை குறித்து இந்த புத்தகத்தில் ஏதாவது கற்றுக்கொண்டீர்களா? தலைமைத்துவத்தை குறித்து.
லேவியராகத்தில் தலைமைத்துவம் வந்து ஆரோனும் அவருடைய சந்ததியினருடையும் ஆசாரியால நியமிக்கப்பட்டு அந்த தலைமைத்துவத்தை செய்த காரியங்கள் வந்து எப்படின்னு சொன்னா இது ஒரு தலைமைத்துவமாக இருந்தாலும் ஆனா தலைமைத்துவம் எப்படி இருக்கும்னு சொன்னா அதிகாரத்தை மையப்படுத்தி இல்லை, தேவனை மையப்படுத்தக்கூடியதா இருக்கும். இதை வந்து லேவியராகத்துல செய்யக்கூடியதை காணக்கூடியதா இருக்கு.
நல்ல பாயிண்ட். அதாவது தலைமைத்துவம் என்பது அதிகாரத்தோரணை உடையதல்ல, அதே நேரம் ஒரு பணியை சார்ந்தன்னு சொல்ல வர்றீங்க, அதானே உங்க பாயிண்ட்?
ஒரு சேவை பரிசுத்தத்தின் மூலம்
ஆமா.
Serving mentality, very good, நல்ல பாயிண்ட், நல்ல பாயிண்ட். Okay okay. அடுத்த தலைவன் என்பவன் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் நிற்பவனாக இருக்க வேண்டும். ஓகே,
ஆசாரியர்கள் தூய்மை வேறுபடுத்தி மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பரிசுத்தத்தை குறித்து
வெரி குட். ஆசாரியர்கள் தூய்மையை வலியுறுத்துவதோடு தாங்களும் தூய்மையாக இருந்து பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆகவே தலைவர்கள் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நல்ல பாயிண்ட்.
மற்றது இதுல தலைமைத்துவத்தில் ஆசாரியர்கள் வந்து பணியை வந்து செய்யும் போது, அதாவது பணியிடுதல் செய்யும் போது இங்க வந்து மத்தியஸ்தராக இருந்து செய்யப்படுவதை காணக்கூடியதா
மத்தியஸ்தர், வெரி. அதான் பரிசுத்த தேவனுக்கும் பாவியானுக்கும் மனிதனுக்கும் இடையே நிற்கக்கூடியவர்கள் தான் சரியான தலைவர்கள். நல்லது, நல்ல பாயிண்ட்.
இவ்வளவுதான்.
எவ்வளவுதான் எடுத்திருக்கு.
சரி, அப்போ மிஷியாலஜி அல்ல மிஷன் பாயிண்ட்ல ஏதாவது இருக்கலாமா இந்த புஸ்தகத்திலே?
ஆமா. இஸ்ரவேல் மக்கள் தேவனின் பரிசுத்தத்தை வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். இதன் மூலம் அவர்கள் பிற ஜாதியருக்கு, பிற ஜனங்களுக்கு தேவனுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். இது ஒரு மிஷன், அவங்களுடைய மிஷன்.
Very good. அதன் மூலம் மக்கள் இந்த வெளிச்சத்தில் வருவார்கள். ரொம்ப நல்ல point. Okay, very good.
தேவனுடைய பரிசுத்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கு காட்டுவதற்கு தான் அவர்கள் அழைக்கப்பட்டது. அந்த மிஷன் ஆனது.
Okay, very good, very good. அதுபோல அந்நியர்கள் அங்கே வாழும்போது அவர்களுக்கு இந்த விதிகள் பொருந்தும் என்பது கூட, அந்த விதிகள் பொருந்தும் என்பது மூலம் அவர்களை ஓரளவு இந்த மெய் தேவனிடம் கொண்டு வருவதற்கான ஒரு தூண்டு சக்தியாக கூட அதை எடுக்கலாமே.
அது அடுத்த நாள்.